பூண்டு மிளகு சாதம் ரெடி. இப்போ வந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. குழந்தை பெற்றவங்களுக்கு பால் சுரக்கிறதுக்காக இந்த மாதிரி கூட செஞ்சு தரலாம். பூண்டு கூட கடைஞ்சி கொடுக்கலாங்க. இந்த மாதிரியும் செய்யலாம். பூண்டும் கடைஞ்சி கொடுக்கலாம். இல்லை வெறும் பூண்டு போட்டு கூட குழம்பு வச்சு கொடுக்கலாம். எல்லாமே நல்லா தாங்க இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்க நாங்க இன்னைக்கு பூண்டு சாதம் செய்ய போறோம். தேவையான பொருளை வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வடிச்சு வச்ச சாதம், சுட சாதம், பேர் சாப்பிட்ற மாதிரி அஞ்சு பல்லு பூண்டு சின்னதா நறுக்கி வச்சிருக்கோங்க. ஒரே ஒரு வெங்காயம் சின்னதா நறுக்கி வச்சிருக்கோங்க. கடுகு உளுத்தம் பருப்பு ஒரு டீஸ்பூன், கடலப்பருப்பு ஒரு டீஸ்பூன், மிளகுத்தூள் ஒன்றரை டீஸ்பூன், சீரகம் ஒரு அரை டீஸ்பூன், ஒரு கொத்து கருவேப்பிலை, நாலு காஞ்ச மிளகா. வாங்க செய்முறையை போய் பார்க்கலாம். கடாயை அடுப்புல வச்சுட்டோங்க. நல்லெண்ணெய் மூணு டீஸ்பூன் ஊற்றலாங்க. உளுத்தம் பருப்புங்க நல்லா பொரியட்டுங்க. பொரிஞ்ச பிறகு அதுக்கப்புறங்க கடலப்பருப்பு போட்டாச்சுங்க. அதுவும் நல்லா பொரி நல்லா செக செவக்கட்டும். சீரகம் சேர்க்கலாங்க. பூண்டு சேர்த்துக்கலாங்க. பூண்டு சேர்த்துக்கலாங்க. இது நல்லா வதக்கிக்கலாம். நம்ம கொஞ்சம் சிறுவ வச்சுக்கலாம். நல்லா பொன்னிறம் வர வரைக்கும் வதக்கலாங்க. அதுவே பொன்னிறமா வந்துருங்க. இப்ப இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இது கூட இப்ப வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதங்கணும். லஞ்ச் பாக்ஸ் சின்ன பசங்களுக்கு ஈவினிங் ஈவினிங் சாப்பாடு இல்லை, டக்குன்னு சாதம் மட்டும்தான் இருக்குன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாங்க. இது வந்து இப்ப நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகட்டுங்க. இது வந்து உம் குழந்தை பிறந்தவங்களுக்கு, பால் கொடுக்குறவங்களுக்கு, நம்மளுக்கு ஜீரண சக்தி ஆகிறதுக்கு சின்ன பசங்க கூட கொடுக்கலாங்க. நல்லா ஜீரண சக்தி ஆகுங்க. கேஸ் நல்லா சளி இரும்பலுக்கெல்லாம் நல்லதுங்க. இது கோல்டெல்லாம் ஆகாது.
இப்போ உப்பு சேர்த்துக்கிறோங்க. அது எல்லாத்துக்கும் சாப்பாடுக்கும் சேர்த்து நான் போட்டேங்க. ஏன்னா அப்புறம் போட்டா உப்பு இருக்கும். கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சுங்க. இப்போ இதுலதான் இப்ப நம்ம சாதம் சேர்த்துக்கணும். நல்லா கலந்து விடணுங்க. இந்த மாதிரி கிளைமேட்டுக்கு நல்லா இந்த மழை காலத்துக்கு இந்த பூண்டு சாதம் சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்குங்க உடம்புக்கு. கேஸ்டபிள், அப்புறம் அந்த குழந்தைங்களுக்கு பால் கொடுக்குறவங்களுக்கு உங்களுக்குலாம் நெஞ்சு சளி, இருமல் எல்லாத்துக்கும் நல்லதுங்க. இப்போ மிளகுத்தூள் நம்ம சேர்த்துக்கிறோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப போட்டா காரம் எடுத்துக்குவோம். ஏன்னா நம்ம காஞ்ச மிளகாலாம் போட்டிருக்கோம். அதனால நம்ம திட்டமா போட்டுக்கோங்க. இப்போ இந்த இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.